ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 17. ஸ்ரீ சுக உவாச்ச இதி ப்ருவானோ பகவாம்ஸ் தத்ர ஏவ அந்தரதீயத சர்வதச்சார்யம் சக்ஷுர் பவ ஆஸ்தே சகோமயா. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இதி இவ்வாறு, பிருவான பேசிக்கொண்டிருக்கும் போது, பகவான் முழு முதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணு, தத்ர அங்கு, ஏவ உடனே, அந்தர்தீயத சிவபெருமான் மற்றும் அவரது சகாக்களின் பார்வையிலிருந்து மறைந்து விட்டார். சர்வத எல்லா இடங்களிலும், சாரையன் அசையும், சக்ஷு கண்கள், பவ சிவபெருமான், ஆஸ்தே வீற்றிருந்தார், சக உமையா அவரது மனைவியான உமாவுடன். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், இவ்வாறு பேசிய பின் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு உடனே மறைந்துவிட்டார். அவரை தேடி அசையும் கண்களுடன் சுற்றிலும் பார்த்தபாறு சிவபெருமான் உமாதேவியுடன் அங்கே வீற்றிருந்தார். பதம் 18. ததோ ததர்ஷ உபவனே வரஸ்திரியம் விசித்திர புஷ்பாருண பல்லவத்ருமே விக்ரீடதி கந்துகலீலயா லசத் துகூல பர்யஸ்தநிதம்பமேகலாம். Word by word meaning. தத அதன் பிறகு, ததர்ஷ சிவபெருமான் கண்டார், உபவனே ஒரு அழகிய சோலைவனத்தில், வரஸ்திரியம் மிகவும் பேரழகான ஒரு பெண்ணை, விசித்திர பலவகைப்பட்ட, புஷ்ப புஷ்பங்கள், அருண இளம் சிவப்பு, பல்லவ இலைகள், துருமே மரங்களுக்கு நடுவே, விக்ரீடதி விளையாடி கொண்டிருந்தாள், கந்துக ஒரு பந்துடன், லீலையா விளையாடும் லீலைகளால், லசத் மின்னும், துக்கூல சேலையால், பரியஸ்த மறைக்கப்பட்ட, நிதம்ப அவளது இடுப்பின் மீது, மேகலாம் ஒரு கச்சையை அணிந்தவாறு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு இளஞ்சிவப்பு இலைகளையும் பலவகையான வண்ண மலர்களையும் கொண்ட மரங்கள் அடர்ந்த அருகிலுள்ள ஒரு மிக அழகிய சோலைவனத்தில் ஒரு பேரழகான மங்கை ஒரு பந்துடன் விளையாடிக் கொண்டிருப்பதை சிவபெருமான் கண்டார். அவளது இடுப்புகள் மினுமினுப்பான சேலையால் மறைக்கப்பட்டு ஒரு கச்சையால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பதம் 19. ஆவர்த்தனோ உத்வர்த்தன கம்பிதஸ்தன பிரகிருஷ்டஹாரோரு பரை பதே பதே பிரபஜ்யமானாம் இவ மத்யதச்சலத் பத பிரவாலாம் நயதீம் ததஸ்ததஹ. Word by word meaning. ஆவர்த்தன கீழே விழும், உத்வர்த்தன பிறகு மேலே எழும்பும், கம்பித நடுங்கும், ஸ்தன மார்பகங்களின், பிரகிருஷ்டிய அழகிய, ஹார மற்றும் மாலைகளின், உபபரு பாரத்தின் காரணத்தால், பதே பதே ஒவ்வொரு அடியிலும், பிரபஜ்யமானாம் இவ உடைந்துவிடுமோ என்பது போல, மத்தியத உடலின் நடுபாகத்தில், சலத் அவ்வாறு அசையும், பதப்பிரவாலாம் பவளத்தை போன்ற சிவந்த பாதங்கள், நயதீம் அசையும், தத தத இங்கும் அங்கும். டிரான்ஸ்லேஷன். பந்து கீழே விழுந்தும் மேலே எழும்பியவாறும் இருந்ததால் அதனுடன் விளையாடிக் கொண்டிருந்த அவளுடைய அங்க லாவண்யங்கள் மிகவும் கவர்ச்சிகரமாக இருந்தது. பவளத்தைப் போல சிவந்திருந்த அவளது பாதங்கள் இங்குமெங்கும் அசைந்தபோது மலர் மாலைகளின் பாரத்தாலும் மார்பகங்களின் பாரத்தாலும் ஒவ்வொரு அடியிலும் அவளது இடுப்பு உடைந்துவிடுமோ என்பது போல இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 17, 18, 19 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.